நண்பர்களே, நிறைய வீடியோ நான் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த மாதிரி கார்னர்லாம் சிமெண்ட் எக்ஸ்ட்ரா இருந்தால் மேஸ்திரி வந்து சரியாக எடுக்காமல் விட்டுட்டு இருந்தால் பெயிண்டர் வந்து பட்டி பார்க்கறதுக்கு முன்னாடியே க்ளீனாக வந்து அதை தட்டி எடுத்துகிட்டு பட்டி பார்க்கணும்னு சொல்லிட்டு. இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா புது பெயிண்டர் ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க. நல்லா வேலை செய்கிறாங்க, பக்காவாக வேலை செய்கிறாங்க. ஆனால் என்ன ஒன்றா இந்த மாதிரி கார்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் தான் தட்டி எடுக்காமல் அப்படியே பட்டி பார்த்துட்றாங்க. இப்போ அவங்க வந்து இந்த மாதிரி விட்டுட்டதால நம்ம செகண்ட் கோல் நம்ம இதை வந்து தட்டி எடுத்துகிட்டு பட்டி பார்த்து கரெக்ட் பண்ணிக்கலாம். என்ன ஒன்றுனா அதை ஃபஸ்ட் கோலே செய்கிறது நல்லது. ஏன்னா நம்ம வந்து பெயிண்டரை நம்பி விட்றோம். அப்போ நம்ம வே வேலை இடத்தவங்க தான் வந்து பதில் சொல்கிறதா இருக்கும். இப்போ நான் தான் இதுக்கு பதில் சொல்கிறதா இருக்கும். இவங்க இப்படியே வந்து பட்டி பார்த்து தேய்ச்சி ப்ரைமர் போட்டாங்கன்னா கலர் பண்ணாங்கன்னா அது நம்ம தான் பதில் சொல்கிறதா இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்ப்பாங்க, ஃபஸ்ட்டு கோலில் இந்த இடத்துலையும் பிடிக்குது அந்த இடத்துலையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நம்மளை கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு வந்து நம்ம பதில் கொடுக்காத அளவுக்கு நம்ம என்ன செய்யணும் பார்த்தோன்னா ஃபஸ்ட் டைமே நம்ம அழகாக தட்டி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு கோலில் ஒரு அளவுக்கு ஃபினிஷிங் கொடுத்தா செகண்ட் கோலில் வந்து சரி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கோலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிமெண்ட்டில் தட்டி எடுக்கல. அதே மாதிரி இந்த இடத்துலையும் பாருங்கள், சிமெண்ட் இருந்திருக்கு, அதை சரியாக வந்து எடுக்காமல் அப்படியே வளைய வளைவாக பட்டி பார்த்துட்ருக்காங்க. இப்போ நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து சொன்னேன், இது மாதிரிப்பா இது மாதிரிலாம் விடாதீங்க, இதை ஃபஸ்ட் டைம் வந்து சரி பண்ணிக்கங்க. ஏன்னா நம்ம வந்து என்ன தான் நம்ம ஃபினிஷிங் கொடுக்கும்போது நல்லா கொடுத்தாலும் பார்க்கும்போது வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு கோயிலே வந்து இந்த இடத்துல எப்படி இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளை கேட்குறாங்க. நம்ம வந்து அதை அப்புறம் சரி பண்ணுறேன்னு சொன்னாலும் அவங்க வந்து அதை புரிஞ்சிக்க மாட்டேறாங்க. ஹவுஸ் ஓனர் நம்ம இந்த மாதிரி தான் ஃபினிஷிங் கொடுப்போம்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க.